இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் மேஷ ராசி அஷ்வ நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாத ராசி பலன்களை பற்றி தெளிவா பார்க்க போறோம் அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலக்கட்டம் எப்படி இருக்குங்க மாதத்துடைய முதல் பகுதியில ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருப்பாருங்க இந்த சனி செவ்வா ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறது கொஞ்சம் சிறப்பு கிடையாது அப்படின்னு எடுத்துக்கலாம் சரிங்களா அப்போ இந்த மாத்திரிய முதல் பகுதியை விட இரண்டாவது பகுதி உனக்கு நல்லா இருக்கும் என்னன்னா முதல் பகுதியில சூரியன் வலுவா இருப்பாரு இரண்டாவது பகுதியில ராசிநாதன் சொல்லுடைய செவ்வா வந்து வலுவை பெற்று ராசியை பாப்பாருங்க பிளஸ் அஸ்வினியுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கேதுதான் அப்ப கேது நிலை அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாம் இடத்துல சூரியனும் கேதுவும் புதனும் செயற்கை பெற்றிருக்கிறது அதாவது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பா அப்படின்னு பார்க்கப்படுதுங்க அப்போ இந்த மாட்டிய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் உடல் உபாதைகள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கொடுக்குங்க செலவுகளை கொஞ்சம் கொடுக்குங்க அதை மட்டும் கொஞ்சம் நீங்க பாத்துக்கணும் ரெண்டாவது ஐந்தாம் இடத்துல சூரியன் புதன் கேதுனுடைய ஆதிக்கங்கள் இருக்கிறது அரசு அரசு சார்ந்த வழிகளை ஆதாயங்களை உண்டு பண்ணி கொடுக்கும் வருமானத்தை உண்டு பண்ணி கொடுக்கும் திருமணமான பெண்களுக்கு அந்த குழந்த பாக்கியம் சார்ந்த விஷயங்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம் சரிங்களா இன்னும் வந்து குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் கிடைக்காம இருக்கோ ட்ரீட்மெண்ட் ஏதாவது நீங்க எடுக்கிற மாதிரி இருக்கீங்களோ அவங்களுக்கான இந்த காலகட்டம் நல்ல ஒரு புத்திர பிராப்தி சார்ந்த விஷயங்களை பெற்றுக் கொடுக்கும் முடியும் சொல்லலாங்க ரெண்டாவது ராசிக்கு நான்காம் இடத்துல சுக்கரன் இருக்கிறதால இருக்கிறதுனால சொந்தமா ஒரு வீடு மனை வாகனம் இது போன்ற விஷயங்கள் வாங்குறது விற்கிறது நல்லா இருக்கும் சரிங்களா குறிப்பா வீடு கட்டுறதுக்கு ஒரு உகந்த ஒரு காலகட்டமா இருக்கும் அல்லது அதற்கான முயற்சிகள் அதற்கான பணத்தை வந்து சேமித்து வைக்கிறது ரெடி பண்றது இதெல்லாம் தாராளமா நீங்க செய்யலாம் அதே போல மாணவ மாணவியில பொறுத்த வரைக்கும் படிப்புல நல்ல ஒரு என்ன சொல்றது கெட்டிக்காரத்தனமா நல்ல ஒரு முயற்சி எடுப்பீங்க சுறுசுறுப்பா இருப்பீங்க அண்ணன்னைக்கு வேலையை அண்ணனுக்கே முடிச்சிருவீங்க நல்ல இன்வால்மெண்டோட படிப்பீங்க அப்படின்னே சொல்லலாம் சரிங்களா சில பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த இயல் இசை நடனம் சார்ந்த விஷயங்களையும் ஆர்வத்தையும் இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த காலகட்டங்கள் புதுசா சில விஷயங்களை கத்துக்கணும் ஏதாச்சும் நம்ம திறமையை நம்ம வளர்த்துக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தை வளர்க்க ஒரு கலை ஆர்வத்தை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இரண்டாவது இந்த மாத்திரி இரண்டாவது பகுதியில ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு செவ்வா வருவாருங்க இதனால் வரைக்கும் சனி பார்வையில ஒரு விதமான ஒரு பலம் இழந்த தன்மையில ஆறாம் இடத்துல மறைவு பெற்ற அமைப்புல இருந்த செவ்வா இப்ப வந்து சனி பார்வையை விட்டு விலகி ஏழாம் இடத்துக்கு வந்து ராசியை பார்க்கறது உங்களுக்கு ஒரு புது பலம் கிடைச்ச மாதிரி இருக்கும் புத்துணர்ச்சி கிடைச்ச மாதிரி இருக்கும் எந்த சூழ்நிலையிலும் தளராமல் உங்களுடைய முழு திறமையை பயன்படுத்தி பிரச்சனைகளை சமாளித்து முன்னுக்கு வருகின்ற தன்மை இந்த காலகட்டங்கள் கொடுக்குங்க இரண்டாவது ஆறாம் இடத்துல முதல் உச்சம் பெறுவார் இந்த மாதிரி இரண்டாவது பகுதியில சரிங்களா பிளஸ் சூரியனும் கூட சேர்ந்து சனி பார்வை வாங்கியிருப்பார் இருப்பார் அப்போ பிரச்சனைகள் கண்டிப்பாக உண்டுங்க சரிங்களா குறிப்பா கடன் சார்ந்த விஷயங்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் தொல்லைகளை கண்டிப்பாக இந்த புதன் கொடுப்பார் ஏன்னா மேஷத்தை பொறுத்த வரைக்கும் புதன் வந்து வழுக்கவே கூடாது புதன் எப்பெல்லாம் வலுக்குறாரோ அப்பெல்லாம் பிரச்சனை வரும் அப்போ இந்த பிரச்சனையை சமாளிப்பீங்களா சமாளிக்க மாட்டீங்களா கண்டிப்பா சமாளிப்பீங்களா செவ்வாய் வலுத்து ராசியை பார்க்கும்போது எத்தகைய கஷ்டங்கள் வந்தாலும் அதை சமாளித்து ஜெயிச்சு காமிப்பீங்க ரெண்டாவது குலதெய்வ வழிபாடு அதிகமா மேஷம் அஸ்வினால பிறந்தவங்க இந்த நான் சரிங்களா ஏன்னா அஞ்சுல கேது இருக்காரு கேது ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது ஒண்ணு குலதெய்வ வழிபாடு பண்ணணும் அல்லது விநாயகர் வழிபாடு அதிகமா நீங்க வாழ்க்கையில எடுத்துக்கணுங்க சோ இது ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒண்ணு நீங்க வந்து அதிகமா நீங்க வந்து உங்களை ஆட்கள அதாவது உங்களை வந்து நீங்க அதுல வந்து இன்வால்மெண்ட் பண்ணிக்கும் போது இந்த காலகட்டங்கள் நிச்சயமாக கஷ்டங்கள்ல இருந்து உங்களை விலக்கி கொண்டு வரணும் அது மட்டும் இல்லாம பிரச்சனைகள் சரியாகும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் அதனால இருந்து வந்த மருத்துவ செலவுகள் சார்ந்த விஷயம் கண்டிப்பாக குறையும் ரெண்டாவது முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா வீண் செலவுகளை குறைச்சுக்குங்க பணம் கொடுக்கல் வாங்க விஷயங்களை பெரும்பாலும் தவிர்க்கிறது சிறப்பாக இருக்கும் கடனும் வாங்காதீங்க கடனும் கொடுக்காதீங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் கையில காசு இருக்கா பத்திரப்படுத்தி வச்சுக்குங்க அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் சரிங்களா பட் இருந்தாலும் இந்த மாதிரி இரண்டாவது பகுதி முதல் பகுதியை விட இரண்டாவது பகுதி நல்லா இருக்கும் உடலுக்கு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில உண்டு ஏற்றங்கள் கண்டிப்பாக உண்டு அது மட்டும் இல்லாம இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு நபர் நல்ல ஒரு ஆதாயங்கள் காத்துட்டு இருக்காங்க அதுல ஒண்ணு உங்களுடைய மனைவி அல்லது கணவன் சரிங்களா வாழ்க்கை துணையார் மூலமாக நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு ஏன்னா சுக்கரன் நல்லா இருக்காரு இந்த மாதம் முழக்கவே ஆல்மோஸ்ட் ரெண்டாவது குரு பகவான் ராசிக்கு பாக்கியத்தை பாக்குறாருங்க ராசிநாதன் ராசிக்கு ஏழாம் இடத்துல மாதிரி ராசியை பாக்குறாரு தந்தை அப்புறம் உங்க மேல நீங்க நம்பிக்கை வைங்க சரிங்களா ஃபர்ஸ்ட் மனைவி அல்லது கணவன் ரெண்டாவது தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட உறவுகள் சார்ந்த வழியில முன்னேற்றங்கள் ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும் கடைசியாவும் பாத்தீங்கன்னா உங்க மேல நீங்க நம்பிக்கை வைங்களா ராசிநாதன் செவ்வா வலுத்து ராசியை பார்க்கும் போது நீங்க உங்களை நம்பினீங்கன்னா கண்டிப்பா வாழ்க்கையில உங்களால முன்னுக்கு வர முடியும் ஜெயிக்க முடியும் பிரச்சனைகளை சமாளிக்கவும் முடியும் அப்படின்னு நான் சொல்லுவேன் மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி